ராமர் அயோத்தியில் பிறந்தாரா இல்லையா தெரியாது, ஆனால் கோயில் கட்டுறாங்க, அதை பற்றின்றீங்களா? மத நம்பிக்கை மாதிரியே வந்து மனிதனுக்கு வந்து தெய்வ நம்பிக்கை உண்டு. அதுவும் இந்து மதத்தில் அப்படின்னா புராண நாயகர் அவர். ராமர் அயோத்தியில் பிறந்தார்னா கதையிலெல்லாம் அயோத்தினே சொல்லப்பட்டிருக்குது. பிறந்தாரு, சாட்சி இருக்குது இல்லைன்றதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியாது, காலம் கடந்து போச்சு. ஆனால் இந்திய பூமி, ஆன்மீக பூமி, அதில் வந்து ரெண்டு இரட்டை காப்பியங்கள் ரொம்ப விசேஷமானது. அது மகாபாரதம் ஒன்று, இன்னொன்று ராமாயணம். ஸோ மகாபாரத ராமாயணம், ராமாயண நாயகன் ராமர். ராமரை பற்றின அயனமே போட்டு வச்சுது ராமாயணம் அப்படின்னு சொல்லி. ஸோ ராமரை கொண்டாடுற இந்து மக்கள் அவங்களுக்கான ஒரு கோயில் கட்டிக்கிறாங்க. பொதுவாக மத உணர்வுகளுக்குள்ளோ மத விஷயங்களுக்குள்ளோ இன்னொருத்தர் தலையை வந்து போகிறது தப்பு. தனிப்பட்ட மனிதனுக்கு வந்து பிடிக்கலாம், பிடிக்காமையும் போயிடலாம். பட் ஒரு கூட்டமாக ஒருத்தர் ராமரை வணங்குறாங்கன்னும் போது அவங்கள வந்து நாம் பேசுறது அவ்வளோ சரியாக நியாயமும் கிடையாது. நான் என்னுடைய பார்வையில் ராமரை தத்துவமாக பார்க்குறேன். தத்துவமானா மனம்தான் ராமர், சீதை தான் உடம்பு அப்படின்னு பார்க்குறேன். ஸோ ஒரே உடம்புல ஞானம் அடைகிறதுக்கான வழிபாடு அதில் இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னு கேட்டால் என்னுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, கதைகளெல்லாம் வந்து கடவுள் சார்ந்த விஷயம் அல்லது உண்மை தேடுறதுக்கான ஒரு பொருளாக இருக்கும்னு பார்க்குறேன். இப்போ ராமர் ஜென்மம் அப்படின்னு ராம ஜென்ம பூமி அதுன்னு அவங்க சொல்லி காலகாலமாக நம்பப்படுது, அல்லது உண்மையாக இருக்கலாம், நமக்கு தெரியாது. வரலாறுலான்னா அந்த காலத்து மரபு வந்து நோட்டெலாம் எழுதி வச்சு ஃபோட்டோலாம் இல்லை அந்த காலங்களில். இன்றைக்கி இருக்கிற மாதிரி மீடியாவோ சோசியல் மீடியாலாம் நிறைய இல்லை. அதனால் அது எப்படி இருந்திருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு எழுத்தாளர் அல்லது ஒரு எழுத தெரிந்தவர் அல்லது கதை சொல்கிற ஒரு அல்லது ரிஷி, எப்படியோ மனிதரால் போற்றப்படுற ஒரு மனிதர் ராமரை பற்றின ஒரு கதையை சொல்கிறாங்க, அங்கே இருந்திருக்கும்னு அவங்க நம்புகிறாங்க, அதை அவங்க கொண்டாடுகிறாங்க. அது அவங்க தனிப்பட்ட விஷயமாக மாறிடுது. தேசியமே கொண்டாடணும்னு கட்டாயப்படுத்த முடியாது. சட்டம் போட்டு நீங்கள் ராமருக்கு வந்து கொண்டாடுங்க அப்படின்னு சட்டம் போடும்போது மட்டும்தான் நம்ம அதை எதிர்த்து பேச முடியும். பட் இது அப்படி இல்லை. தனியாக அவங்க கோயில் கட்டிடுறாங்க, அவங்க கொண்டாடுகிறாங்க, அயோத்தியில் பிறந்திருப்பாருன்னு அவங்க நம்புகிறாங்க. ஒருத்தருடைய நம்பிக்கைக்கு வந்து நம்ம வந்து ஊர் வேலைக்க முடியாது. பட் நாம் நம்ம கருத்தை சொல்லலாம். என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டால், ராமர் அப்படின்னா திரும்பவும் சொல்கிறேன், மனம், சீதைனா உடம்பு, ஒரே உடம்புல ஞானமடைதல் அப்படின்னுக்காக அது செய்யப்பட்டதாக நான் சொல்கிறேன். தசரதன் அப்படின்னா 10 காற்று 10 உள்ளே இருக்குது, தச நாடி இருக்குது, தச நாடிகளும் தச வாயுக்களாகவும் தான் இங்கே உள்ளே ஓடுது உடம்புலன்றதுனால தான் அந்த தசரதன்னு சொல்கிறதெல்லாம். ஸோ ரதமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி அந்த உள்ளே இருக்கிற மனதுக்கு இதெல்லாம் தேவைப்படுதுன்னு சொல்லி கதையாக அவங்க கதையாக வேறு மாதிரி பார்க்கலாம். பட் நான் இப்போ தான் இப்படி பார்க்குறேன். ஆனால் அவங்க கோயில் கட்டியதை பற்றி எனக்கு எந்த அப்ஜெக்ஷனோ நான் அதில் வந்து தலையிடவோ என்னால் முடியாது. அவங்கவுங்க விருப்பம் கோயில் கட்டிக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து கேட்குறதுனால வேண்டி நான் அது தப்புன்னு ரைட்டுன்னு என்னால் சொல்ல முடியாது. அவங்க விருப்பம், வீட்டுக்குள்ளே அவங்க என்ன பண்ணிக்கிற மாதிரி அவங்க ஒரு ஊரில், அயோத்தின்ற ஒரு ஊரில், இந்திய தேசம் இப்போ ஆட்சியாளர்கள் அவங்க கையில் இருக்குதுன்னும் போது வலுத்தது வாழும் போது யாருமே அப்படி தான் செஞ்சுருக்கிறாங்க. எந்த அதிகார வர்க்கமும் யார் அதிகாரத்துக்கு வராங்களோ அவங்க என்னவோ அதை தான் பண்ணியிருக்கிறாங்க எப்போவுமே.
யாரெல்லாம் ஆட்சி செஞ்சாங்களோ இந்தியாவில் அவங்கவுங்களுடைய கொள்கைகளையே இங்கே வந்து வலிமையாக சேர்த்து வச்சுக்கிறாங்க. இப்போ பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இருக்கும்போது ஆங்கிலம் படித்தே ஆகணுன்ற மாதிரி கட்டாயப்படுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய மதங்கள் நம்ம சார்ந்த அரசியல் தலைவர்கள்லாம் இங்கே அரசியல்லாம் செஞ்சுருக்கிறாங்கன்னும் போது நிறைய மாற்றங்கள்லாம் பண்ணி தான் இருக்கிறாங்க. ராம ஜென்மபூமி ராமர் கோயில் கட்டுறது அவங்க தனிப்பட்ட விஷயம். எனக்கு அதில் உடன்பாடு இல்லைன்னா எனக்கு இதுதான் காரணம். நான் ராமரை நான் இப்படி பார்க்குறேன், மனம் உடம்பு அப்படின்னு பார்க்குறேன். இதுவும் பிரச்சனை கிடையாது. ஒரு தனி மனிதனாக அவர் வாழ்ந்த காலங்களில் குகன் வந்து அவருக்கு வந்து தேனும் திருத்திய மீனும் கொடுத்ததாக கதை சொல்லி வச்சுக்கிறாங்க. அந்த இதில் காட்டுக்கு போகும்போது குகன் ஒருத்தர் வராரு. அவர் வந்து இருட்டில் எண்ணெய் ஊற்றுன மாதிரியான ஒரு வடிவத்தில் இருந்தார். அவர் தேனையும் திருத்திய மீனையும் கொடுத்ததாக சொல்லி புத்தகங்கள் வருது. வால்மீகி சொன்னதில்லை, நம்ம கம்பராமாயணத்தில் நான் படித்த பாடத்திட்டங்களில் மனப்பாட பகுதியாக அது எனக்கு வந்துடுது. ராமர் என்ன சாப்பிட்டார், என்ன பண்ணார், இல்லை ராமர் உண்மையிலே இருந்தாரா இல்லையா, ராமர் வாழ்ந்தாரா இல்லையா, ராமர் காவிய நாயகனா இல்லையா, ராமர் கொண்டாட வேண்டியவரா இல்லையான்னா ஒரு கேள்வி இல்லை. உண்மையிலேயே நான் எந்த மனிதனுமே கொண்டாடுறதுக்குன்னாக்கா நான் என்ன கொண்டாடணுன்றது தான் என்னுடைய தலையாய கடன். நான் என்ன எல்லாருக்கும் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்க அவங்கவுங்களை கொண்டாடணும், தன்னை தானே மதிக்கணும், தன்னை சிறப்பாக வச்சுக்கணுன்றது தான் என்னோடது. இங்கே வந்து அவர் ராமர் வந்து புலால் சாப்பிட்டு இருந்தார், ஒரு சத்திரியனா இருந்தாருன்னா பிரச்சனை இல்லையே. கொண்டாடுறாங்கன்னா எல்லாரையும் கொண்டாடிக்க வேண்டியது தான், அது அவங்க பிரச்சனை. என்னென்னா நிறைய தேவையில்லாத வேலைகளை செய்யலாமோ இல்லை கஷ்டமோ ஏழ்மையோ வறுமையோ போக்கலாமோன்னா அது இந்த நேரத்தில் சொல்கிறது நியாயம் கிடையாது. இன்றைக்கி பார்த்து ராமர் கோயில் கட்டும்போது பார்த்து நாட்டில் நிறைய பிரச்சனைக்குது, ராமர் கோயில் தேவையான்னு இப்போ கேட்க முடியாது. அதை பிரச்சனைகளும் இருக்கும், கோயிலும் தான் கட்டுவோம். கடன் இருக்குன்றதுக்காக தீபாவளி கொண்டாடாமல் இருக்க மாட்டோம், நம்ம பொங்கல் கொண்டாடாமல் இருக்க மாட்டோம். கடனும் இருக்கும், பொங்கலும் கொண்டாடணும் இருப்போம் தானே. இந்த மாதிரி அது அவங்க நம்பிக்கை, அவங்க அதையும் செஞ்சுன்னுக்குறாங்க. பட் இந்த பக்கமும் அவங்க கொஞ்சம் கவனத்தை செலுத்துவாங்கன்னா அதை நம்ம கேட்கலாம். இந்த பக்கம் கவனம் செலுத்துங்க, சாலைகள்லாம் பராமரிக்கிறதுக்கான வழிகளை ஏற்பாடு பண்ணுங்க, இந்திய நாட்டை இன்னும் பெருசாக்க பாருங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இந்தியாவில் ஒற்றுமை வாங்குறதுக்கும் ராமர் கோயிலுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ராமர் வந்து புலால் மறுத்தார், புலால் சாப்பிட்டாருன்னா அது பிரச்சனை வருது. இந்தியாவில் கறி சாப்பிட்றவங்க, மாமிசம் மது சாப்பிட்றவங்க எல்லாம் தான் இருந்து தான் இருப்பாங்க. மனிதன் அப்படின்னா ஒரு குடும்பத்துக்குள்ளவே சில பேர் இருப்பாங்க. சில பேருக்கு வெங்காயம் பூண்டு பிடிக்காது, சில பேருக்கு அது இருக்குன்னா அந்த மனிதர்கள் எல்லாரும் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்துனுக்குறோம். அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அப்படி வாழ்ந்துனுக்குறாங்க. ராமர் ஒரு மனிதர் வாழ்ந்ததாக சொல்லப்படுற பட்சத்தில் கரிமீன்லாம் சாப்பிட்டவர் அப்படின்றாங்க, அவ்வளோதானே. இது ஒரு நல்ல விஷயம் தானே. ராமர் கரிமீன் சாப்பிட்ருப்பாருனாக்கா அப்போ எல்லா சமூகத்தில் மக்களுக்கும் ஏற்றுக்கிற மாதிரியா தானே அது இருக்குது. நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா நல்லது தானே. ராமரை வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு கோணத்தை பார்க்கறது விசேஷம் தானே. அப்போ ஒரு காவிய நாயகன் எல்லாமா தான் இருந்துக்கிறான்ட்டு என்ன மனைவி பிரச்சனைக்காக வேண்டி ஊரேட்டுன்னு போய் சண்டை போட்டாருன்ற மாதிரிலாம் ஒரு கதை சொல்லி வச்சுருக்கோம். காரணம் உடம்பு விசேஷம், உடம்பு மேலே அக்கறையாக இருக்கணுன்றதுக்காக நான் அந்த கதையை வேறு மாதிரி பார்க்குறேன் ராமாயணத்தை. ஆனால் என் பக்கம் நீங்கள் நிறைய கேள்வி கேட்க நான் அந்த பக்கம் தான் போயிடுவேன். ஸோ கோயில் கட்டுறது போகிறதெல்லாம் அவங்கவுங்க விருப்பம், புலால் சாப்பிட்டாருன்றதெல்லாம் ராமரோட விருப்பம்.